இளைஞர்களிடத்தே தமிழ் தழைத்து வளர வாய்ப்புகள் பலவற்றை ஏற்படுத்தி ஊக்குவிக்கும் தமிழ் பற்றாளர் இவர். ஆம், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று செயல்படுபவர் நம் மேனாள் வைர விழா தலைவர் அலவாக்கோட்டை டி. ஸ்ரீனிவாசன் அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நீங்கள்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கிறது, நானும் அமைதியாக இருக்கிறது போல. நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களோ அப்போ தான் அந்த விழா மிக சிறப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தங்களை பற்றியும் இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் மதியம் மாணிக்கண்ணன் கூட ரொம்ப நெருக்கமாக நான் பேசினதில்லை. ஒரு 35 வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்கணும். அப்படியே மிக நெருக்கமாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் இன்றைக்கி கிடச்சிது. அந்த 2 மணி நேரத்தில் அவங்கள்ட்ட உள்ள திறமையை பூரா இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆகா, நம்ம இவ்வளோ நாளாக பக்கத்தில் இருந்துகிட்டே விட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம நகரத்தார் திருமகள், ஆட்சி வந்தாச்சு, தனவணிகன், முதல்ல இந்த புத்தகத்தை வாங்கியாவது நம்ம முதல்ல வாசிப்பை படிப்போம். ஏன்னு கேட்டால் அப்போ தான் நமக்கு வாசிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். நான் ரொம்ப நேரம் பேச போகிறதில்ல. ஏன்னா நம்ம நகரத்தாரை பற்றி நகரத்தாரே நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுல பெருமை இல்லை. நம்ம நகரத்தாரை பற்றி பிற ராஜாராம் ஐயா, வேலாயுத ஐயா, இந்த மாதிரி கரிகால் இவரெல்லாம் நான் பார்க்கும்போது சென்னையில் ஒல்லியாத்தான் இருந்தார். அவருக்கு என்னை அடையாளம் தெரியலை. அன்னைக்கு 100 புத்தகம் நான் வாங்கினேன். அவர்கிட்ட 100 புத்தகம் வாங்கி இனாமா கொடுத்தோம். எங்கே நம்ம மீனாக்குட்டி அவங்க பள்ளிக்கூடத்தில். அன்று அவர் பட்ட கஷ்டம், அவர் பட்ட உணர்வை நான் இந்த மேடையில் நான் யோசித்து பார்க்குறேன். இன்னைக்கு ஒரு 5000 புத்தகம் அந்த ஐயா ஆர்டர் கொடுத்துருக்காருன்னா அவருக்குள்ள அதிர்ஷ்டம் வேறு யாருக்குமே இருக்காது. அது மாதிரி நம்ம நகரத்தார் எல்லாருமே நம்ம ரொம்ப குறைச்ச பேர் தான் இருக்கோம். ஒரு 40,000 50,000 பேர் தான் இருக்கோம். இதில் ஒரு 10,000 பேர் இந்த புக்கை வாசிச்சாலே நம்ம சந்ததிகள் ஃபுல்லாகவே வளரும் அப்படின்ட்டு சொல்லிக்கிறேன். புக்கை பற்றி எல்லாருமே சொல்லுவாங்க. நான் புக்கை பற்றி ரொம்ப சொல்ல விரும்பலை. சுருக்கமாக 2 வார்த்தை சொல்கிறேன். இந்தாமா எனக்கு யாரும் தெரியாது. ஏஆர்எல்ஐ என்னை கூப்பிட்டாங்க. ராஜா முத்தையா மன்றத்தில் வைர விழா நடத்தும் போது முதல் பெருமை மதுரை நகரத்தார் சங்கம் தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டது என்பதில் நாம் பெருமை கொள்வோம். அன்னைக்கு அந்த வைர விழா நடத்தும் போது ஐயா கேட்டாங்க, சீனிவாசன் அஜெண்டாவில் ஒரு சின்ன மாற்றம் அப்படின்னாங்க. என்ன ஐயா அப்படின்னு கேட்டேன். இல்லை, இந்த மாதிரி இன்பா சுப்பிரமணியம் நகரத்தார் பெண்மணி, கண்டரமாணிக்கத்தை சேர்ந்தவங்க, வைரவன் கோயில் தெருவை சேர்ந்தவங்க, அவங்க நல்ல எழுத்தாளர், நல்ல இந்த மாதிரி பிரபலமாக எல்லாமே இது சொல்லக்கூடியவங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சரி ஐயா ஏதோ திடீர்னு ஒன்று சொல்கிறாரு, என்ன பண்ணுறது, ஐயா சொல்ல தட்ட முடியாது, அவர் போட்ட உத்தரவையும் மீற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்னு அப்போ அந்த கூட்டத்தில் ஒரு 20,000 பேர் இருக்கும். வயலுவிழாக்கு வந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒரு அம்மா அப்படி அப்படி, அதாவது தப்பாக நினைக்கக்கூடாது இன்பாமா, குட்டி யானை மாதிரி குட்டி ஜெயலலிதா மாதிரி நடந்து வந்தாங்க. அப்படி வரும்போது எங்களுக்கு ஒன்றுமே புரியலை, இந்த ஆட்சியா அந்த புத்தகம் எழுதுனவங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ள ஒரு ஆச்சரியம், மிகப்பெரிய சந்தோஷம். உடனே என்னடா ஜெயலலிதா அம்மா மாதிரியே இங்கே வந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க ஏறி அவங்களுக்கு கொடுத்த நேரம் குறைஞ்சபட்சம் 10 நிமிஷம் தான் நம்ம கொடுத்தோம். அந்த வைர விழா ஜெயிச்சிச்சு ஒன்று மதுரை நகரத்தார் சங்கத்துக்கு, ரெண்டாவது இன்பா சுப்பிரமணிய ஆட்சி ஜெயிச்சாங்க இந்த வைகாசி 19ங்கிற ஒரு புத்தகம் எடுத்து எழுதுனதுனால. அதனால அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றியையும் இதையும் நான் சொல்லிக்கிறேன். சரி, இந்த புத்தகத்தை எப்படி அவங்க கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு நமக்கு தெரியல. இப்போ தான் அது மார்க்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் அது மார்க்கெட்டிங் இல்லை. நான் கூட அப்படி தான் நினச்சேன். மாணிக்கண்ணன், ரோஜா குட்டி அவங்கெல்லாம் வந்து இந்த புத்தகத்தை மார்க்கெட் பண்ணுறதுக்காக நம்மளெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணுறாங்களோ அப்படின்னு ரொம்ப யோசிச்சு, அப்புறம் தான் மாணிக்கண்ணன் கூட இந்த ஆட்சி கூட பேசும்போது தான் தெரிஞ்சது. அதில் இருக்க நான் நிறைய படிக்கல, ஒரு பாதி தான் படித்தேன். உணர்வு பூர்வமாக சொல்கிறேங்க. அதில் வந்து நம்ம நகரத்தோட பண்பாடு முழுமையாக இருக்குது. மாணிக்கண்ணன் சொன்னாங்க, அந்த கப்பலில் நடந்த ஒரு சம்பவம் அது என்ன நான் சொல்லிட்டு வரேன்னா, நேரம் போயிடுச்சு. எனக்கு அப்புறம் ராஜாராமையா அவங்களாம் நிறைய இந்த புத்தகத்தை பற்றி பேச வேண்டியதுனால சுருக்கமாக சொல்கிறேன். அந்த மாணிக்கண்ணன் வந்து இந்த புத்தகத்தை படிச்சுட்டாங்கிறக்க அவருக்கு ஒரு மிகப்பெரிய கைதட்டல் கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் அந்த புத்தகத்தை படிச்சு தான் இங்கே வந்து அவங்களால பேச முடியும். அந்த அளவுக்கு மதியம் என் கூட பேசியிருக்காங்க. அது மாதிரி இன்ப ஆட்சியை பற்றி நிறைய சொல்லலாம். அவங்கள பார்த்து வைர விழாவில் எல்லாமே பண்ணியாச்சு. திடீர்னு ஒரு நாள் என்னை கூப்பிட்டாங்க, சீனிவாசன் நீங்கள் மலேசியாவுக்கு வாங்க அப்படின்னாங்க. ஆச்சி ஆச்சி மலேசியாவுக்கெலாம் நான் போயிட்டு வந்து என் தங்கச்சிலாம் இங்கே தான் இருக்கிறாங்க, வர முடியாதாச்சுன்னு. இல்லை நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னடா அந்த ஆச்சி போய் தொல்லை பண்ணுறாங்களே மலேசியாவுக்கு கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ மனசில் பட்டும் படாமல் சரியாச்சு வர்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். அங்கே இருக்க பெரிய இசை நாடக குழு மாஸ்டர் சந்திரமோகன்ஜிங்கிறவர் மிகப்பெரிய நடன பள்ளி நடத்துகிறார். அவங்க வந்து என்னை அழைச்சாங்க. இவங்களுடைய அழைப்பை ஏற்று நான் அங்கே போனேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் நம்ம நகரத்தாரோட இன்ப ஆட்சியுடைய பெருமையும் அருமையும் எனக்கு புரிந்தது. இவங்க வந்து இந்த கண்டரமாணிக்கத்துக்கே அது பெருமை, இந்த நகரத்தார் குலத்துக்கு பெருமையாக இருந்தாலும் கண்டரமாணிக்கத்துக்கே அது மிகப்பெரிய பெருமை. அங்கே நான் போனப்போ ஒரு உங்களுக்காக ஒரு 50 பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. நான் கேட்டேன், அம்மா அவங்க வந்து நான் ஆச்சின்னு கூப்பிட்டு பழக்கம் இல்லை, அம்மா அம்மான்னு கூப்பிட்டே பழகி இப்பவும் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். எப்படி இந்த ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டதுனாலே எனக்கு தெரியல.
இவங்க என்ன அம்மா அம்மானே கூப்பிட்டு இப்போ அம்மானே ஆகிடும். அங்கே போனால் ஒரு 50 பேர், 50 பேருடைய குடும்ப கஷ்டங்களை உங்கள்கிட்ட சொல்கிறாங்க. இவங்க வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் அதுக்கு வழிகாட்டினாங்க. அது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. அந்த வழிகாட்டுதலில் ஒரு 10 குடும்பம் என்னை மதுரையில் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இது வந்து உண்மை. நான் சொல்கிறது வந்து எதுவுமே பொய் இல்லை, நிதர்சனமான உண்மை. அந்த 10 குடும்பமே மதுரைக்கு வந்து என்னை பார்த்தாங்க. நான் சொன்னேன், அம்மா என்னம்மா இல்லை, அவங்க வந்து சொன்ன பூராமே உண்மை அப்படின்னு சொன்னாங்க. மாதிரி நீங்கள் இவங்களை பயன்படுத்தணும். நமக்கு இவங்களோட இதை வந்து இன்னும் நம்ம சொல்லலை. அவங்க பேச்சில் தயவுசெய்து நம்ம நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத நம்ம மக்களுக்கு நீங்கள் தயவுசெய்து கண்டிப்பாக சொல்லணுங்கிறது இந்த மேடையில் அன்போடு கேட்டுக்கிறேன். அதை நம்ம பயன்படுத்திக்குவோம், நம்ம பயன்படுத்துவோம். என்கிட்ட சொல்லுவாங்க, ஸ்ரீநாதன் உங்கள் உடல்நிலை என்ன 3 மாதத்தில் கொஞ்சம் கோளாறாக இருக்குது பார்த்துக்கங்க. இந்த அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லை, ஃபோனில் போய் எப்படி சொல்லுது. ஆனால் அது சொன்னது உண்மை. நான் போன மாதம் டிசம்பர் 4ஆம் தேதி எனக்கு ஆன்ஜியோ நான் பண்ணிட்டேன். உடனே அம்மா என்னம்மா அது, அதான் நான் சொன்னேனே பார்த்துக்கிறேங்க, உங்களுக்கு ஒரு இது இருக்குன்னு. அந்த மாதிரி கரெக்டாக கணிக்கக்கூடிய ஜாதகக்காரங்க கிடையாது. நான் சொல்கிறது வந்து ரியல் சைக்காலஜி இது பூரா. அது மாதிரி அவங்களே நம்ம பயன்படுத்திக்கணும்னு இந்த மேடையில் நான் கேட்டுக்கிறேன். இது வந்து முதல்ல இந்த நன்றி சொல்லக்கூடியது யாருக்குன்னா, இந்த சங்க தலைவர் வைரவன் என்னை பற்றி ஒரு உயர்வாக சொன்னார். எனக்கு 2 குணம் இருக்குன்னு இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு குணம் கோவப்பட்டுருவேன், தப்புன்னா தட்டி கேட்டுருவேன். ரெண்டாவது குணம் பாராட்டுறதுக்கு தயங்கவே மாட்டேன். இந்த மதுரை நகரத்தார் சங்கத்துக்கு நாங்களாம் வழிகாட்டுதலாக இருந்தோம். ஆட்சி வந்தாச்சு என்ன எல்லாரும் மாணிக்கணத்தை கட்டடமே கட்டி கொடுத்தாங்க. அப்போ வந்து திடீர்னு வைரவனோட வந்து சண்டை போடுவேனே, அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னா சண்டை போடுறது. சண்டை போடுறதுனால எல்லாருமே என்னை வந்து விரோதியாக பார்ப்பாங்க. நான் சண்டை போட்டதுனால தான் இன்றைக்கி இந்த சங்கம் இவ்வளோ உயர்வாக வந்ததுங்கிறது நான் பெருமையோடு உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டால் நம்ம ஒவ்வொருத்தரையும் எதிர்ப்பாளர் மாதிரி நம்ம காட்டணும். அவங்க அதனால தான் மிக சிறந்த ஒரு நிலைக்கு வந்தாங்க. இன்றைக்கி வந்து அவங்க காசி தலைவராக நிற்க போகிறாங்க. நம்ம எல்லாருமே அவரை சப்போர்ட் பண்ணணும். நம்ம மதுரை நகரத்தார் சங்கத்தில் எப்படி பண்ணாரோ அது மாதிரி அங்கேயும் பண்ணாருன்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கோம். அது மாதிரி அவங்க கூட இருக்கிற நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியும் பாராட்டு சொல்லிக்கிறேன். அப்புறம் சொல்லிடுவாங்க, நீங்கள் வந்து தலைவரை பற்றி சொல்லிட்டு போயிட்டீங்க, எங்களை எல்லாம் சொல்லவே இல்லை. அதனால் அவங்களுக்கும் எங்களுடைய நன்றியும் பாராட்டுகளும். மின்சரி மாணிக்கத்தில் வந்து உள்ளூர் தான், அவங்களை பற்றி விரிவாக சொல்லலை. நான் இன்னும் நெருங்கி அவங்களோட பழகணும்னு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மேலும் பல ஆட்சி தலைவி, நான் தலைவர் அப்படி தான் இருந்தோம். அப்போ வந்து கூட நான் அண்ணன்கிட்ட வந்து ரொம்ப நெருங்கி பேசலை. இன்றைக்கெல்லாம் பேசும்போது அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பண்பட்டவங்கிறது இன்றைக்கி தான் நமக்கு புரிஞ்சது. சர்வராஜா வைக்கணும். எனக்கு முதல் எதிரி அவங்க தான். எப்படின்னு கேட்டால், மதுரைக்குள்ளே வர்றாங்க, முத நகரத்தார் திருமகள்னு ஒரு பத்திரிகையை கொண்டுட்டு உள்ளே வர்றாங்க. வரும்போது நான் கேட்குறேன், என்னாச்சு உங்களுக்கு எதுக்காச்சு இந்த பத்திரிகையெல்லாம்? அப்போ அவங்க சொன்னாங்க, எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு சொன்னாங்க. அப்போ அவங்க அப்பாவோட வேல்யூ தெரியும். இன்னைக்கு அவங்க அப்பாவுடைய கதையெல்லாம் மதியம் ஒரு 2 மணி நேரம் சொன்னாங்க. நம்மளாம் அந்த குடும்பத்தை போய் பார்க்கலையேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அப்படி ஒரு சிறந்த ஒரு தந்தையுடைய மகள் அவங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரியவங்க. அதைத்தான் நான் வந்து எதிரே சொன்னேன், போட்டியாளர் நமக்கு அவங்களாம் அந்த அளவுக்கு வர்றவங்க. இப்போ அவங்க புதல்விக்கு கல்யாணம் இருக்குது, அதுக்கு வந்து இவ்வளோ இதுலேயும் வந்து இந்த விழாவுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா இன்ப ஆட்சிக்காக இல்லை, இன்ப ஆட்சிக்காக வரல, அவங்க படித்த ஒவ்வொரு நுணுக்கத்தையும் உணர்ந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அடுத்த ராஜாராம் ஐயா பற்றி சொல்லவே வேண்டாம், எல்லாருக்கும் நல்ல ஊரறிஞ்சவங்க, அவங்களுக்கு நம்ம ஒன்றும் தேவையில்லை. முந்தா சொல்லணும்னு நினச்சி 2 வார்த்தை சொல்லிட்டேன், கடைசியாக சொல்லிடுறேன். அவங்க மருமகள் வந்து சாய் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் நம்ம பாராட்ட சொல்லிடுவோம். அது போக வந்து இவங்க வந்து கண்டரமாணிக்கத்தில் வந்து கோயில் நிர்வகிக்கிறாங்க. அதில் முழுமையாக கண்டரமாணிக்க நகரத்தார்கள் நிறைய ஈடுபட்டு எல்லா காரியங்களும் செய்தாலும் கூட நம்ம எம்சிஎன் மாணிக்கமும் இவர்கள் குடும்பத்தாரும் சேர்ந்து மிகப்பெரிய திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியும் பாராட்டையும் இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கிறோம். அது போக மாணிக்கன் சொன்னாங்க, சீனிவாசன் எனக்காக ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? என்னன்னே உங்களை கேட்டு 1000 பேர் உதவி கேட்டு வருவாங்க, நீங்கள் ஏன்ட்ட சொல்கிறீங்களே என்ன அப்படின்னு கேட்டேன். அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி வேலாயுத ஐயா வந்து நமக்கு நெருங்கியவங்க, அவங்களுக்கு மதுரையில் நம்ம ஒரு சிறந்த பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று சாயங்காலமே சொல்லியிருக்கலாமே, நம்ம ஒரு பெரிய விழாவே ஏற்பாடு பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் அந்த பட்டத்தை வந்து நம்ம ஒரு வாய்மொழி உத்தரவாக கொடுத்து அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் அவரை நேர பாராட்டுவோம். அந்த பட்டம் வந்து மதுரை நகரத்தார் சங்கத்தில் வைகாசி 19 விழா குழுவினரால் மாணிக்கண்ணன் வைத்த தமிழ் தாயின் தவ புதல்வன் என்ற பட்டத்தை நம்ம ஐயா அவர்களுக்கு இங்கே வழங்குகிறோம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல மிக பெருமையாக சொல்லிக்கிறோம். அது மாதிரி ஐயா வந்து மறுநாள் என்கிட்ட ஃபோனில் பேசினார். ஏன் இந்த மாதிரி சீனிவாசன் பேசுகிறியா அப்படின்னு என்னோட அறிமுகம் இல்லை, இந்த மாதிரி வந்து மதுரை நகரத்தார் சங்கத்தில் வந்து விழாவை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், நடத்திடலாம் ஐயா அப்படின்னு. உடனே தலைவர் கைரவன்ட்ட கேட்டார், இந்த மாதிரி வைகாசி 19 நம்ம வைர விழாவில் தான் நம்ம வந்து மதுரை நகரத்தார் சங்கத்திலேருந்து தான் ரிலீஸ் பண்ணுவோம்னு என்கிட்ட யாரும் சொல்லலை, அப்படின்னா நம்ம உடனே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பெரிய ஏற்பாட்டுக்கும் உதவியாக இருந்தது வந்து அவர் மௌன அடக்கத்தோடு மாணிக்கண்ணன் தான் பண்ணான்னு சொன்னாலும் கூட அவருடைய முழு உதவி இங்கே இருந்ததுங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அவங்களுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் நம்ம பாராட்டு செய்கிறோம். மாணிக்கண்ணன் வந்து இதை கொஞ்சம் விரிவாக பண்ணணும்னு நினச்சாங்க. ஆக்சுவலாக உலக தமிழ் சங்கத்தில் தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். உலக தமிழ் சங்கத்தில் பேசணும்னு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் ஒரு நகரத்தார் பெண்மணி ஒவ்வொரு ஊர் நகரத்தார் சங்கத்திலையும் பாராட்டினா தான் நமக்கு பெருமை என்பதை கூறினார்கள். அதையும் ஏற்றுக்கிட்டு அவங்கள இந்த இடத்துல கூட்டு வந்து நம்ம பாராட்டுறதுக்கும் இந்த வைகாசி 19 இன்னும் விரிவாக எல்லாரிடம் சென்று அடைவதற்கும் உங்கள் எல்லோரும் இவ்வளோ நேரம் என்னுடைய பேச்சை, நகைச்சுவை இல்லை பேச்சை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி வருவங்களுக்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சீனிவாசன் அண்ணன் அவர்களுக்கு செயலாளர் சோமசுந்தரம் அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
நல்லா கைதட்டுங்க.
சொல்லியிருப்பேன். நானே.